ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாக கிர பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. ஒன்றரை மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம பன்னெண்டு ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷத்தில் இருப்பாங்க இவங்க நாலு பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த அஞ்சு நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற நாலு கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு பதினைந்து தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா பன்னெண்டு ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐப்பசி மாத பலாபலன்களை பற்றி பார்க்கிறோம். யாருக்கு? ரிஷபராசி, கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷத்தில் பிறந்த ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, நமக்கு நல்லது நடக்குமா? ஏன்னா இந்த ரிஷபராசியெல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டரை மூணு வருஷமாகவே ரொம்ப சிரமத்தில் இருந்தீங்க. சனி சரியில்லை, குரு சரியில்லை, ராகு கேது சரியில்லை, இவ்வளவுதான் பிரச்சனை அப்படின்னு இல்லாமல் சமாளித்து தாண்டி ஏதாவது வர்றதே பெரிய விஷயம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார், திருமூலருடைய வாக்கியம். பிறவி பெருங்கடலை நீந்தித்தான் ஆகணும், தாண்டி அந்த பக்கம் வரணும். அது நீந்தி வர முடியலைன்னா சுவாமிகிட்ட போக முடியாதான், மீண்டும் பிறப்பு வந்து நீந்திட்டு தான் வர முடியும். இப்போ அந்த மாதிரி ரிஷபராசி நேயர்கள் அப்படிங்கிறவங்க பல கஷ்டங்களோட வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருந்து இருந்தீங்க. இப்போ இல்லை, ஆனால் இப்போ நல்லது வந்தாச்சு. குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்தார் இவ்வளோ நாளாக, அதையும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடம் நன்மை, குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். குடும்ப அமைப்பு சிறப்பாக இருக்கும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். எங்கே எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியும், அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவீங்க. வாக்கு வன்மை, அதாவது சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களே, சொல்வாக்கு செல்வாக்கு, இது ரெண்டுமே உண்டு. சொல்வாக்கில் வந்து நம்ம நல்லா பேசுனாலே செல்வாக்கு தானாக வந்துடும். உங்களுடைய அதாவது நாக்கில் தான் எல்லாமே இருக்குன்னு ஒரு ஸ்லோகமே இருக்குது. அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் சொன்னால் அது வேறு தனியாக சொல்லணும். அந்த மாதிரி இந்த வார்த்தைகளுக்கு நிறையா விஷயங்கள் உண்டு. ஒரு பேச்சு, இந்த வார்த்தை அப்படிங்கிறது நல்ல குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல அந்த பேச்சு சூட்டாச்சுன்னா அவன் எங்கேயோ போயிடலாம். அப்போ அந்த பேச்சினால் கெட்டதும் வரும், பகைமையும் ஏற்படும், அந்த பேச்சினால் நன்மையும் உண்டாகும். இப்போ இரண்டாம் இடத்துல இருந்து வாக்குஸ்தானத்தில் இருந்த குரு பல நன்மைகளை கொடுத்தார், பொருளாதார உயர்வை கொடுத்தார், குடும்பத்தில் ஒற்றுமை, அந்யோன்யம், மகிழ்ச்சி, டெய்லி சந்தோஷம், இப்படிலாம் இருந்திருப்பீங்க. இப்போ என்னாச்சு, மூன்றாம் இடம் சகோதரஸ்தானத்துக்கு வந்துருச்சு, அதிசாரத்தில் குரு. அப்போது உடன் பிறந்தவர்கள் மூலம் பிரச்சனைகள், அதுவும் சந்திரனுடைய வீட்டில்.
மனக்குழப்பம், மனக்கஷ்டம், மனோரீதியான பிரச்சனை. சந்திரன் தான் மனோகாரகன். அந்த மனோகாரகனுடைய இடத்துல சகோதரஸ்தானமாக அமைஞ்சு குரு அங்கே போகிறதுனால உடன் பிறந்தவர்களை நினைத்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறத கொடுப்பார். மூணில் குரு மறைஞ்சு போயிடுறார், குரு பலன் இல்லை. நாலாம் இடத்துல கேது, சூரியன் வீட்டில் தாயார் உடல்நல கேடு, தாயாருக்கு மருத்துவ செலவுகள். சூரியனுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால உஷ்ட சம்பந்தமான ரோகங்கள், காய்ச்சல், ஜுரம், தலைவலி. கேது தான் ஸ்கின்னுக்கு அதிபதி, தோல் சம்பந்தமான நோய் அதெல்லாம் கொடுப்பார். யாருக்கு? நாலாம் இடம் தாயார் ஸ்தானம். ரிஷபராசிக்காரங்களுடைய தாயாருக்கு உடல்நலக்கேடு. அதே சமயம் சில பேர் வந்து கரெக்டாக கொண்டு போகலைன்னா நீதிமன்ற பிரச்சனைகளையும் மாட்டிக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, சட்ட ரீதியான பிரச்சனைகள். ஏன்னா சூரியனுடைய வீட்டில் நாளில் இருந்தால் கண்டிப்பாக தலைமை பொறுப்பு, அரசாங்கத்தில் பகை, அரசாங்க பகைன்னா இதுதான், இந்த மாதிரி அமைப்புகள் வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மிகச்சிறப்பு. வாரிசுகளால் நன்மைகள் ஏற்படும், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். வங்கி, நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், சட்ட ரீதியான தொழில், ஆடை ஆபரணங்கள் வாங்கி குவிக்கலாம். அந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். புதிய பெண்கள் தொடர்புகள் ஏற்படும் சில பேருக்கு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால ஸ்திரீ போகம்னு சொல்லுவாங்க அந்த சம்ஸ்கிருதத்தில். ஸ்திரீ போகம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது ரிஷபராசிக்காரங்க பெ ஆணாக இருந்தால் அப்படி, பெண்ணாக இருந்தால் புருஷ போகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புதிய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், அவர்கள் மூலம் நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாக வாய்ப்பு உண்டு. அதே சமயம் ஆறாம் இடம் ரணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்க்கை. தங்களுக்கும் ரிஷபராசினியர்களுக்கும் உடல்நலம் பாதிக்கும், மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், தலை தலை சம்பந்தமான பிரச்சனைகள், ஹிருதய சம்பந்தமான பிரச்சனைகள். சூரியன் தான் ஹார்ட்டுக்கு அதிபதி, ஹெட்டுக்கும் ஹார்ட்டுக்கும் சூரியன் தான் அதிபதி. ஆறில் போய் ரணம் ரோகம் சத்ரு எதிரி கடன் நோய்ங்கிற இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக இது ரீதியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் தொல்லைகள் இருக்கும் சில பேருக்கு. அரசாங்க பணியாற்றக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அரசு துறை, அரசு பணியாளர்கள், அரசியல்வாதிகள், அதே மாதிரியே கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing, agencies, business பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாமே கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல செவ்வாய், கணவன் மனைவி ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறது மிகச்சிறப்பு. அந்யோன்யம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் உண்டாகும், கருத்து வேறுபாடுகள் விலகும். அதிகமாக வெளியூர் பிரயாணங்கள், சேர்ந்து வெளியூர் போகிறது, இன்பச் சுற்றுலாக்கள் போகிறது, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை.
குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் ஏழில் செவ்வாய் இருந்தால் நடக்கும். செவ்வாய் வீட்டில் செவ்வாய் ஆட்சி, மனைவி பெயரில் சொத்துக்கள் வாங்கலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல பூமிகாரகன் அவர் வீட்டிலே ஆட்சி, அசையாத சொத்துக்கள் மனைவி பெயரில் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடக்கும். எட்டு ஒம்போதில் ஒன்றும் இல்லை. பத்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை, அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். இவ்வளோ நாளாக பதினோராம் இடத்துல இருந்த சனி இப்போ வந்து வக்கரகதியாய் மீண்டும் பத்துக்கு வந்துட்டார். அதுவும் ராகு சேருவார் சேர்க்கை சரியில்லை, கூட கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லியிருக்கேன். சனியும் ராகுவும் சனியும் கேதுவும் எப்பவும் சேரக்கூடாது, ரொம்ப மோசம். ஒரு பேட ஹேபிட்டுக்கு அடிமையாகிறது, அடிக்ட் ஆகிறது, கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட பெயர் வாங்குறது, அவமானப்படுதல், இந்த மாதிரிலாம் ஏற்படும். அது போக நரம்பு கோளாறுகள் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. தொழிலில் முக்கியமாக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், தொழிலில் கெட்ட பேர் வாங்கிடுவீங்க, அதனால் பெரிய தொல்லைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரிஷபராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு மாதம் தான். பொதுவாக பார்த்தோம்னா ஐப்பசி மாத பலன்களில் ரிஷபராசி நேயர்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எண்பது சதவிகித நன்மைகள், கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கு எண்பத்தைந்து சதவீத நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு எழுபது சதவிகித நன்மைகளும் ஏற்படக்கூடிய மாதமாக இது விளங்குது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.